அஸ்ஸலாமு அலைக்கும். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஹதீஸ்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ளும் ஒரு விஷயம், மரண நேரத்தில் ஆத்மாவுக்கு ஒரு விதமான உணர்வு இருக்கிறது என்பதாகும். ஆத்மா உடலில் இருந்து வெளியேறும்போது அது மரணத்தின் தூதரையும் மற்ற தேவதைகளையும் காண்கிறது. ஹதீஸில் கூறப்படுகிறது, ஆத்மா உடலுக்குள் ஓடி நடந்து வெளியேற தயங்குகிறது. காரணம், அதற்கு என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியும். மரணத்தின் கடைசி நிமிடங்களில் ஆத்மா ஒருவிதமான கரகரப்பு ஒலியுடன் வெளியேறுகிறது. இதை பற்றி பல உண்மை கதைகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். உதாரணமாக, என் தாத்தா மரணிக்கும் நேரத்தில் என் பாட்டி அல்லாஹ் அவர்களுக்கு கருணை காட்டட்டும் கூறியது. அவர் தண்ணீர் கேட்டு, என்னை எழுப்புங்கள், வீட்டை சுத்தம் செய்யுங்கள், இந்த அழகிய விருந்தினர்களுக்கு இடம் தயார் செய்யுங்கள் என்று கூறினார். இதேபோல் என் நெருங்கிய நண்பர்களிடம் இருந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், மரணிக்கும் நபர்கள் அவர்களை உள்ளே அழையுங்கள், ஏன் அவர்கள் வெளியே நிற்கிறார்கள் என்று கூறுவதாக. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறியது, அவரது தலை அவரது நெஞ்சுக்கும் கழுத்துக்கும் இடையில் இருந்தது. அப்போது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென தலையை உயர்த்தி கைகளை நீட்டி, என் இறைவனே, நான் என் இறைவனை விரும்புகிறேன் என்று கூறினார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம், உன் இறைவன் உன்னை இழக்கிறான் என்று கூறினார். அப்போது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், நானும் என் இறைவனை இழக்கிறேன். மரணத்திற்குப் பிறகு ஆத்மா உடலிலிருந்து பிரிந்து பர்சக் என்ற உலகத்திற்குச் செல்கிறது. உடல் மண்ணில் கரைகிறது, ஆனால் ஆத்மா அழிவதில்லை. ஒரு உவமை சொன்னால், நீ உறங்கும்போது உன் உடல் அமைதியாக இருக்கிறது, ஆனால் உன் ஆத்மா கனவுகளில் எங்கோ பயணிக்கிறது. சில சமயங்களில் பயங்கர கனவு காணும்போது உன் உடல் அமைதியாக இருந்தாலும் ஆத்மா பெரிய வேதனையையோ அல்லது மகிழ்ச்சியையோ அனுபவிக்கிறது. மரணமும் அப்படித்தான், உடல் இல்லாமல் போனாலும் ஆத்மா பர்சக்கில் தொடர்கிறது. ஹதீஸில் கூறப்படுகிறது, பிணத்தை விரைவாக அடக்கம் செய்ய வேண்டும். ஏன்? நல்ல ஆத்மாவாக இருந்தால் அதை விரைவாக அதன் சுகங்களுக்கும் பலன்களுக்கும் அனுப்ப வேண்டும். மோசமான ஆத்மாவாக இருந்தால் அதை விரைவாக அகற்ற வேண்டும். அடக்கம் குடும்பத்தின் வேதனையை குறைக்கவும் உதவுகிறது. பிணம் மார்க்கிலோ மஸ்ஜிதிலோ இருக்கும்போது குடும்பத்திற்கு ஒரு முழுமையின்மை இருப்பது போல் தோன்றும். ஆனால் அடக்கம் முடிந்த பிறகு அவர்களுக்கு அமைதி திரும்புகிறது. பிணத்தை மரியாதையுடன் கையாள வேண்டும். ஒரு ஹதீஸில் கூறப்படுகிறது, மரித்தவரின் உடலை உயிருடன் இருப்பவரைப் போல மரியாதை செய்ய வேண்டும். அதன் மரியாதையை மறைக்க வேண்டும், சுத்தம் செய்ய வேண்டும், வாசனை திரவியம் பூச வேண்டும், துஆ செய்ய வேண்டும்.
உடலை வேதனைப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. சில ஹதீஸ்களில் கூறப்படுகிறது, ஆத்மாவால் தனது உடல் சுத்தம் செய்யப்படுவதை பார்க்க முடியும். நல்ல ஆத்மா விரைவாக செய்யுங்கள் என்று கூறும். மோசமான ஆத்மா எங்கே உன் உடலை கொண்டு செல்கிறார்கள் என்று கேட்கும். ஆகவே மரணம் ஒரு பயணமாகும். உடல் இங்கு முடிவடைகிறது, ஆனால் ஆத்மா மற்றொரு உலகத்திற்கு செல்கிறது. இந்த வாழ்க்கையில் உன் ஆத்மாவை தூய்மையாக்கி நல்ல செயல்களைச் செய்து அந்த பயணத்திற்கு தயாராகு.